அன்பானவர்களுக்கு வணக்கம். இந்த பதிவானது சுக்கிரனுடைய பெயர்ச்சியை பற்றியது. இப்போ வரக்கூடிய இந்த தை அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நாளிலிருந்து, அதாவது 29/1/2025 தை மாதம் 16ஆம் தேதியிலேருந்து சுக்கிரன்கிற கிரகம் உச்சகதியில் மீனராசியில் பெயர்ந்திருக்கு. இப்போ வரக்கூடியது சுக்கிரன் வக்கரகதியில் இருக்குது. எத்தனை நாள் இருக்குது? பொதுவாக சுக்கிரன் 27 நாட்களுக்கு ஒருக்க, 32 நாட்களுக்கு ஒருக்க, 35 நாட்களுக்கு ஒருக்க மாறிடும். சூரியன் நகரும்போது சுக்கிரனும் நகர்ந்து போயிடும். இதுக்கு விஞ்ஞான அடிப்படையில் டிகிரி, பாகை இப்படிலாம் சொல்லுவோம். அட்சர ரேகை, பூமத்திய ரேகை இப்படிலாம் சொல்லுவோம். அந்த மாதிரி இருக்கும்போது இப்போது புதனும் சூரியனும் ஒன்றாக இருந்தால் புத ஆதித்ய யோகம்னு சொல்கிறோம். ஆனால் சுக்கிரனுக்கு அப்படி எந்த யோகமும் கிடையாது. ஆனால் சுக்கிரன் உச்சத்தில் போகிறது மீனத்தில். சூரியன் அங்கே பங்குனி மாதம் வந்துடுதுன்னா சூரியனுக்கு அருகில் சுக்கிரன் அஸ்தமனம் ஆயிடுது. இந்த அஸ்தமனம்னு சொன்னால் அதுக்கு ஒரு விஷயத்தை முக்கியமாக பார்க்கணும். எப்படின்னா, குரு அஸ்தமனம் என்று சொல்லப்படும் காலங்களில் அதிகபட்சம் சுபகாரியங்கள் பண்ணவே கூடாது. அதுவும் குறிப்பாக இந்த ருக்வேதம்னு சொல்லக்கூடிய பிராமணர்களுக்கு இல்லை முக்கியமாக இந்த ஆன்மீகத்தை ரொம்ப கடைபிடிக்கிறவங்க குரு அஸ்தமன காலத்தில் திருமணம் பண்ணக்கூடாது. அதே போல் சுக்கிரன் மற்றவங்க எல்லாத்துக்கும், அதாவது பிராமணர்களை கூட ருக்வேதமாக இருக்கிறவங்க குரு அஸ்தமன காலத்தில் சுபகாரியங்களை தவிர்க்கணும். மற்றவங்க எல்லாருமே சுக்கிரன் அஸ்தமன காலத்தை தவிர்க்கணும். சுக்கிரன் அஸ்தமனம்னா எப்படி வரும்? சூரியனும் சுக்கிரனும் ஒரே நேர்கோட்டில் அருகருகில் இருக்கும் பொழுது சுக்கிரன் அஸ்தமனம். அதே போல் யோகினி எதிரில் இருக்கும்போது பிரயாணங்களை தவிர்க்கணும். அது சுக்கிரனை வச்சு தான் அந்த யோகினிலாம் சொல்கிறது. இதெல்லாம் யாரும் கடைபிடிக்கிறது இல்லை. அது ஒரு சில பேருக்கு பக்காவாக வேலை செய்யும். அது ஜாதக ரீதியாக சுக்கிரனோ சூரியனோ ஒரு அஷ்டமஸ்தானத்திலேயோ 6, 8, 12 மறையக்கூடிய இடத்துல இருந்து பிறக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி அமைப்பில் இருந்தால் இதெல்லாம் கொஞ்சம் வேலை செய்யும். மீனத்தில் சுக்கிரன் உச்சத்தில் இருக்கும் பொழுது அந்த உச்சத்தில் இருந்து பிறந்தவர்கள் திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் பயங்கரமான சிரமத்தைப்படுவாங்க. கொஞ்சம் பயங்கரமான விஷயம் சிரமம். அதே போல் கன்னியில சுக்கிரன் இருக்க பிறந்தவர்கள் திருமணம் பண்ணுறதே பெரிய பிரயத்தனம், ரொம்ப பெரும்பாடாகும். அப்படி பண்ணினாலும் அவர்களுடைய திருமண வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப சிரமங்கள் இருக்கும். சுக்கிரன் மற்ற இடத்துல இருந்தால் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இந்த மீனத்தில் சுக்கிரன் இருந்து பிறந்தாலும் சரி, கன்னியில சுக்கிரன் இருந்து பிறந்தாலும் சரி, இந்த சுக்கிரனுக்கு கொஞ்சம், அதாவது என்ன சொல்லலாம், அதுக்கு உதாரணம் சொல்லணும்னா கொஞ்சம் கோபம்னு சொல்லலாம். அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடோ இல்லை அது ஒரு தோஷமாக வச்சுட்டா அந்த தோஷத்தினுடைய வெளிப்பாடோ அந்த மாதிரி இருக்கும். அப்படி பார்க்கும்பொழுது இப்போ இதை நான் சொல்லக்கூடிய பதிவு என்ன அப்படின்னா, சுக்கிரன் வக்கரகதியில் உச்சகதியில் 12 ராசிக்கும் என்ன பலனை கொடுக்குறாரு அப்படிங்கிறது. இது சற்று ஏறக்குறைய இப்போ 29/1/25 தை 16 சுக்கிரன் வக்கரகதி. இது மாசி மாதம் பஞ்சமின்னு சொல்லக்கூடிய திதியில் 4/3/25 வக்கர ஆரம்பம். அதுக்கப்புறம் வைகாசி 17 31/5 தான் 2025 தான் அந்த சுக்கிரன் வக்கரகதி நிவர்த்தி ஆகுது. அது வரைக்கும் சுக்கிரன் வக்கரகதியில் தான் இருக்கும். அதே போல் அதே ராசியில் இது ஏன் இது ஒரு விசேஷமான ஒரு பலனாக சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ மீனத்தில் இப்போ மாசி மாதம் தை மாதம் விட்டுருங்க, மாசி மாதம் விட்டுருங்க, பங்குனி மாதம் மீனத்தில் சூரியன் புதன், புதனும் வக்கரகதியாக வருது. புதன் எப்போ வக்கரகதியாக வருது? ரேவதி நட்சத்திரத்தில் வக்கர ஆரம்பமாக 4/3/2025. அப்போ 4/3/2025 என்ன வருது? மாசி மாதம் ரெண்டுமே வக்கரகதி. புதன் வந்து கடந்த டிசம்பர்லேருந்து பிப்ரவரி வரைக்கும் பூசத்திலேருந்து புனர்பூசத்தில் புதன் வக்கரகதியாக இருந்தது. அடுத்தது 9/3/2025 30/3/2025 வரைக்கும் உத்தரட்டாதி நட்சத்திரத்துக்கு போன புதன் திரும்ப பூரட்டாதி 1ஆம் பாதத்துக்கு வரைக்கும் வக்கரகதி ஆயிடும். ஆக இது ரெண்டு கிரகங்களும் வக்கரகதி பலன்களை கொடுக்கும். அது என்ன பலன்கிறதை இப்போ 12 ராசிக்கும் அடுத்து உங்களுடைய ராசி பலனாக பார்க்கலாம். கடகராசி என்பர்களே, உங்கள் ராசிக்கு 11ஆதிபதியான சுக்கிரனை பற்றி தான் இப்போ நம்ம அந்த பதிவு போடுறோம். அவர் அந்த வக்கரகதியில் வராரு. கூட 12ஆம் அதிபதி புதனும் வந்துடுறார். அடுத்து 2ஆம் அதிபதி சூரியனோடையும் ஒரு மாதம் இருக்கார். ஆக பார்த்துங்க, 11 12 உங்களுடைய 2 இதெல்லாம் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கேம துரும யோகம், துருதரா யோகம், இந்த மாதிரி யோகமெல்லாம் கொடுக்கக்கூடிய காலம் இது இந்த கடகராசிக்கு. அதனால் வேலை இழந்திருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். நகை வந்து ரொம்ப முழுகி போச்சு, நம்மளால் வட்டியே கட்ட முடியல, அடமானம் வச்சோம், அதை திரும்ப வந்து நம்ம மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான அந்த எண்ணம் சிந்தனை இருக்கும்.
கணவன் மனைவி உறவுல கொஞ்சம் அந்யோன்யம் ஏற்படும். பிரிந்தவர்கள் கூடுவார்கள். ஏதோ ஒரு விஷயம் புரியாமல் சண்டை போட்டுட்டு போயிட்டாங்க. இதில் முதல் கேடுற என்ன தெரியுமா? பொதுவாக இந்த ராசிக்கே மனசுக்குள்ள பெண்களுக்கு பெண்களையே பிடிக்காது. குறிப்பாக சொல்லணும்னா மருமகளுக்கு மாமியாரை பிடிக்காது. உண்மையிலுமே மாமியாராக இருக்கப்பட்டவர்கள் நல்லவர்களாக இருப்பார்கள். ஆனால் இவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் அவங்கள பிடிக்காம போச்சு. அவங்களா வாலண்டியரா வந்து பேசினாலும் கை கொடுத்தாலும் என்ன பண்ணினாலும் வாலண்டியரா சமாதானம் பண்ண வந்தாலும் இந்த ராசியில் இருக்கக்கூடிய இளம் வயது பெண்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. மனசுக்குள்ள ஒரு வன்மம் வஞ்சம் வச்சுட்டே இருப்பீங்க. அதெல்லாம் விட்டுடுங்க. இந்த சுக்கிர வக்கரகதி பெயர்ச்சியில் சுக்கிரன் உச்சஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கும் பொழுது உங்களுக்கு உறவில் குறிப்பாக ஏதோ ஒரு விஷயத்தில் இருந்த கசப்புக்கள் அந்த கட்டங்கள் நீங்கிடும். எல்லாம் அந்யோன்யமாயிடுவீங்க. இந்த பிரிந்தறதுங்க பிரியறதுங்கிறது நான் சொல்கிறேன் இல்லையா, கணவன் மனைவி உறவுல விரிசல் வர்றதுக்கு காரணமே முக்கியமாக பெண்ணினுடைய தாயாக இருக்கப்பட்டவர்கள் தான் அதை செய்வாங்க. அந்த விஷயத்துக்கு காரணமாக இருப்பாங்க. இதை நான் ஓப்பனாக சொல்கிறேன், உண்மையை சொல்கிறேன். அது யாராவது மற்றவங்க மனசில் தப்பாக எடுத்துக்கிட்டாலும் அதை பற்றி வருத்தம் இல்லை, அது உண்மை. யாரையும் மனசு நோகடிக்கிறதுக்காக சொல்லலை, ஏன்னா உண்மையை சொல்லணும் இல்லையா. நிறையா குடும்பத்தில் ஏதோ ஒரு விஷயம், பொண்ணோட அம்மா வந்தாங்க, ஏதோ ஒன்று சொன்னாங்க, மாப்பிள்ளைக்கு பிடிக்கல. இதில் பையனும் காரணமாக இருப்பாங்க, அதாவது ஆண்களும் இதில் காரணமாக தான் இருப்பாங்க. அவங்க ஏதோ ஒன்று செய்ய போக இவங்களுக்கு பிடிக்காம போய் பொண்ணுக்கிட்ட வந்து ஏமா இப்படியா இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த ஆள் கூட நீ குடும்பம் நடத்தணுமா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அதை வந்து நம்ம வந்து கொஞ்சம் மனசில் வச்சுக்கணும். அந்த மாதிரி இருந்து பிரிந்து ஏதோ ஒரு சண்டை சச்சரவு இருந்தவங்களுக்கு இப்போது தானாக முன் வந்து சமாதானம் ஆகும், சமாதானம் ஆயிக்கணும். இது எல்லா வயதினர்களுக்கும் கணவன் மனைவி குடும்ப உறவுக்காக சொல்கிறது. சுக்கிரனுடைய நட்சத்திரம் என்ன? பரணி, பூரம், பூராடம். இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களும் சுக்கிரனுடைய ஆளுமைக்கு உட்பட்டவர்கள். இந்த ராசியில் அது கிடையாது. ஆனால் உங்களுடைய இரண்டாம் ராசியில் உண்டு, 10வது ராசியில் உண்டு, உங்களுடைய 6வது ராசியிலையும் உண்டு. ஏன் அந்த ராசி பற்றியெல்லாம் இதை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, அது சம்பந்தப்பட்டவங்க குடும்பத்தில் இருந்தால் அவர்கள் நியாயமாக நடக்கக்கூடிய நபர்களாகத்தான் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் சண்டை போடக்கூடாது. இதுதான் உண்மை. வியாபாரிகளுக்கு தொழில் ரீதியாக ஒரு ஜவுளி வியாபாரம் பண்ணுறவங்களாம் நிறைய முதல் போட்டு பண்ணலாம்.
ஜவுளித்துறையில் வேலை செய்கிறவங்களுக்கு இது அமோகமான மாதம். சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு, கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல வாய்ப்புகள்லாம் வரும், நல்ல பேர் கிடைக்கும். அடிக்கடி பொழுதுபோக்காக வெளியூர் போவீங்க, ரொம்ப ஜாலியாக இருக்கலாம், அதுதான் முக்கியம். வேலையே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து நட்சத்திரக்காரர்களுக்கும், அதாவது புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு வேலை கிடைக்கும். விட்டுட்டு வந்த வேலையை திரும்ப போய் அதே இடத்துல ஜாயின் பண்ணலாம். இல்லை விட்டுட்டு வந்த ஊரில் அந்த ஊரை விட்டுட்டு வந்துட்டு திரும்ப அதே ஊரில் போய் திரும்ப பழப்புக்காக போகலாம். பணம் கொடுக்கல் வாங்கல் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். நகை அடமானம் வைத்தவர்கள் திருப்பிடுவீங்க. எல்லா காரியங்களும் நல்லதே நடக்கும், கவலைப்பட வேண்டாம்.